நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இல்வாழ்க்கை. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். விளக்கம்: மனைவியுடன் வாழும் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்பவன், உலகில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவன், வானில் வாழ்வதாக சொல்லப்படும் தெய்வத்துக்கு இணையாக வைத்து மதிக்கப்படுவான்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி மக்களுக்கு நிரந்தர ஜாதி சான்றிதழ் மாணவர்களுக்கு அவரவர் படிக்கும் பள்ளியில் வழங்க நடவடிக்கை. சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதிய கல்விக் கொள்கை சட்டப்பேரவையில் உறுப்பினர்கள் கடும் வாக்குவாதம். எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு. பட்டப்பகலில் ஆசிரியரிடம் செயின் பறிக்க முயற்சி. சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தில் சென்ற அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியரிடம் தங்கச் செயினை நான்கு பேர் கொண்ட கும்பல் பறிக்க முயலும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி உள்ளது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் செயின் பறிப்பில் ஈடுபட்டு முயன்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரி பாரதியார் தெரு காட்டுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயலட்சுமி. இவர் பாகூர் பெண்கள் அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி மாலை நான்கு முப்பது மணியளவில் பள்ளியில் தனது வேலையை முடித்துவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது பாகூர் கன்னியகோவில் சாலையில் ஒரே பல்சர் இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு மர்ம நபர்கள் ஆசிரியர் விஜயலட்சுமி பின்தொடர்ந்து அவர் அருகே சென்று கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் செயினை பறிக்க முயற்சி செய்துள்ளனர். ஆனால் அவர் சாதுரியமாக வாகனத்தை ஓட்டி அங்கிருந்து தப்பியதால் அந்த மர்ம நபர்களால் செயினை பறிக்க முடியவில்லை. இச்சம்பவம் குறித்து கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஆசிரியர் விஜயலட்சுமி அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து செயின் பறிப்பில் ஈடுபட முயன்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். மேலும் செயின் பறிப்பு முயற்சி சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி மக்களுக்கு நிரந்தர ஜாதி சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அவரவர் படித்த பள்ளியிலேயே ஜாதி சான்றிதழ் வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில், புதுச்சேரி மக்களுக்காக நிரந்தர ஜாதி சான்றிதழ் திட்டம் வெற்றிகரமாக அமல்படுத்தப்பட உள்ளது. அரசு நிர்வாக செயல்முறைகளை எளிதாக்கி மக்களுக்கு சேவைகளை வழங்குவதை உறுதியாக கொண்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மக்களுக்கு வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகும் நிரந்தர ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. மேலும் இதற்கான அரசாணை விரைவில் வெளியிடப்பட உள்ளது. இந்த புதிய முறையில் ஒருவருக்கு அவரது வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே நிரந்தர ஜாதி சான்றிதழ் வழங்கப்படும். அவ்வாறு வழங்கப்பட்ட ஜாதி சான்றிதழ் அவரது வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகும். இதனால் அரசு அலுவலகங்களுக்கு மக்கள் மீண்டும் மீண்டும் வருவது தவிர்க்கப்படும். அதன் மூலம் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமங்கள் நீக்கப்படும். மேலும் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அவர்கள் பள்ளியிலேயே இந்த நிரந்தர ஜாதி சான்றிதழ் வழங்கப்படும். இதன் மூலம் மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் அரசு அலுவலகங்களுக்கு தேவையில்லாமல் செல்வதை தவிர்க்கலாம் என பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். மது போதையில் பி ஆர் டி சி பஸ்ஸின் கண்ணாடியை உடைத்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் மூலம் பி ஆர் டி சி bus இயக்கப்பட்டு வருகின்றது. நேற்று இரவு எட்டு முப்பது மணிக்கு பி ஆர் டி சி புதுச்சேரியில் இருந்து வீராம்பட்டினம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது பஸ்ஸை பின்தொடர்ந்து பைக்கில் வந்த வாலிபர் ஒருவர் முந்தி செல்ல முயன்றார். மரப்பாலம் வரை அவரால் பஸ்ஸை முந்தி செல்ல முடியவில்லை. கோபமடைந்த அந்த வாலிபர் மரப்பாலம் பஸ் நிறுத்தத்தில் நின்ற பஸ் முன்னாடி பைக்கை நிறுத்தி டிரைவர் ராஜ்மோகனிடம் தகராறில் ஈடுபட்டார். கோபமடைந்த வாலிபர் கருங்கல்லை வீசி பஸ்ஸின் பின்பக்க கண்ணாடியை உடைத்தார். அங்கிருந்த போலீசார் அந்த வாலிபரை முதலியார்பேட்டை போலீஸ் நிலையம் அழைத்து சென்று விசாரித்தனர். அவர் திண்டிவனம் பகுதியை சேர்ந்த விக்னேஷ் என்பதும் அவர் குடிபோதையில் பஸ்ஸை முந்தி சென்றது தெரியவந்தது. டிரைவர் ராஜ்மோகன் புகாரின் பேரில் விக்னேஷ் மீது போலீசார் வழக்கு பதிந்து கைது செய்தனர். புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது புதுச்சேரியில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை பாதிக்கும் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் புதுச்சேரி அரசு ஆர் எஸ் எஸ் அரசாக செயல்படுவதை கண்டித்தும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். மற்றொரு விவாதத்தின் போது விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாக உறுப்பினர்கள் கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கத்திற்கு தமிழக அரசு நிலம் கொடுக்க வேண்டும், இதற்கு தமிழக முதலமைச்சர் மனது வைக்க வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் நினைத்தால் இதனை செய்து முடிக்கலாம் என்றார். அப்போது பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தமிழக முதலமைச்சரை நமது முதலமைச்சர் நேரில் சந்தித்து பேச வேண்டும், நமது முதலமைச்சர் கேட்டால் தமிழக முதலமைச்சர் உடனே செய்து கொடுப்பார் என்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, குலக்கல்வியை திணிக்கும் பதினான்கு வகை பாடப்பிரிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள் அனைத்து அரசு பள்ளியிலும் செயல்படுத்தப்படும் என்று கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆர் எஸ் எஸ் கொள்கையை பகிரங்கமாக சபையில் அமைச்சர் பேசியதை திமுக வன்மையாக கண்டிக்கிறது. புதுச்சேரி அரசு தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் கொள்கையை திணித்து புதுச்சேரி மக்களுக்கும் மாணவர்களுக்கும் துரோகம் இழைப்பதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்துள்ளோம். புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கம் உள்ளிட்ட புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக முதல்வர் ரெங்கசாமி தமிழ்நாடு முதல்வரை சந்தித்து கோரிக்கை விடுத்தால் நிச்சயமாக எங்கள் தலைவர் புதுச்சேரி மக்களுக்காக கண்டிப்பாக செய்து கொடுப்பார். அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். புதுச்சேரிக்கு புதிய மதுபான ஆலை தேவையற்றது. ஏற்கனவே இருக்கும் மதுபான ஆலைகளால் எந்த பயனும் இல்லை. இதனால் எழுநூற்று ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பு வீணாகிறது. முதல்வர் சொன்னபடி வேலைவாய்ப்பும் இதில் கிடைக்காது. முதல்வர் சொன்ன ரூபாய் ஐநூறு கோடி வருமானமும் வராது. இதனால் எந்த வகையிலும் புதுச்சேரிக்கு வருமானம் வராது. முன்னாள் துணைநிலை ஆளுநர் மற்றும் பாஜகவின் வற்புறுத்தலுக்காக புதிய மதுபான ஆலைக்கு அனுமதிக்கிறார்கள். சின்னஞ்சிறு மாநில புதுச்சேரிக்கு இதுபோன்ற மதுபான ஆலைகள் கேடு. திமுக இதை ஒருபோதும் வரவேற்காது என்றார். பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கண்களில் கருப்பு துணி கட்டி நீதி கேட்கும் போராட்டம். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் இரண்டாயிரம் ஊழியர்கள் பணிக்கு எடுக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து தேர்தல் வந்ததை அடுத்து வாய்மொழி உத்தரவாக அவர்கள் பணியில் இருந்து நீக்கப்பட்டனர். இந்நிலையில் நீக்கப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கடந்த பத்து ஆண்டுகளாக இவர்கள் போராடி வரும் நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் புதுச்சேரி முதலமைச்சர் ரெங்கசாமி பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க உள்ளதாகவும் பத்தாயிரம் சம்பளம் வழங்க உள்ளதாகவும் அறிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் இந்த பட்ஜெட்டில் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வலியுறுத்தி காரைக்கால் கடற்கரை சாலையில் பொதுப்பணித்துறையால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நிரந்தரம் அறிவிக்கப்படவில்லை என்றால் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். புதுவையை அடுத்த ஆரோவில்லில் யாத்ரா பிலிம்ஸ் அகாடமி தொடங்கப்பட்டது. புதுவை அடுத்த ஆரோவில் குயிலாப்பாளையத்தில் அமைந்துள்ள யாத்ரா பிலிம் அகாடமி தொடக்க விழா நேற்று நடந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுவை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், திரைப்பட இயக்குநர் சிம்புதேவன் ஆகியோர் கலந்து கொண்டு அகாடமியை வாழ்த்தினர். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களை யாத்திரா சீனிவாசன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் எலக்ட்ரானிக் மீடியா மாஸ் கம்யூனிகேஷன் பிரிவின் தலைவர் டாக்டர் ராதிகா கண்ணன், புதுச்சேரி யூனிவர்சிட்டியின் கம்யூனிட்டி காலேஜ் சார்ந்த டாக்டர் கிருத்திகா, புதுச்சேரி பிலிம் பார் தலைவர் ரவிச்சந்திரன், ராமச்சந்திரன், செயலாளர் பச்சையம்மாள், சிவக்குமார், மோகன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். தொடர்ந்து டாக்டர் பிரியதர்ஷினி யுவஸ்ரீ ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.
இன்றைய டெக்னாலஜியில் வந்து இந்த அளவுக்கு ஒரு அதை வந்து ஒரு டெக்னாலஜியோட வளர்ச்சியில் எவ்வளோ ப்ராப்பராக ஒவ்வொரு துறையும் செழுமையாயிட்டு வருதுன்றதுல வந்து ரொம்ப முக்கியமானது வந்து சினிமா துறைக்கான ஒரு பாதை காமிக்கிறது. இது வந்து சென்னையில் மட்டுமில்லாமல் எல்லா இடங்களிலையுமே வளர்ந்து வருது. அதில் ரொம்ப சந்தோஷம் வந்து பாண்டிச்சேரி. எனக்கு பொதுவாக வந்து திரைத்துறைக்கும் பாண்டிச்சேரிக்கும் இப்போ கூட நான் அமைச்சர் அவர்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், அவ்வளோ ஒரு நெருக்கம் இருக்கும். எந்த படம் பார்க்கறதுக்காக ரிப்போர்ட்டுக்காக வரும்போதும் நாங்கள் போகும்போது அவங்க வீட்டு படம் மாதிரி அவங்க குழந்தைகள் மாதிரி எங்களை தட்டி ஒரு மாதிரி அவ்வளோ சந்தோஷப்படுத்துவாங்க.
தோப்பு கால்நடை பராமரிப்பு கட்டிடத்தை சீரமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்யூன் காக்கையன் தோப்பு பகுதியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் பராமரிப்பில் உள்ள கால்நடை பராமரிப்பு கட்டிடம் பழுதடைந்து இருந்து வந்தது. இதனை கால்நடை மருத்துவர் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தியிடம் இந்த கட்டிடத்தை பழுது நீக்கி சீரமைப்பு தருமாறு கோரிக்கை வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் மூலம் பழுது மற்றும் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் திட்ட மதிப்பீடு செய்து அரசாணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் பன்னீர், இளநிலை பொறியாளர் மற்றும் கால்நடைத்துறை மருத்துவர் மற்றும் ஊழியர்கள், அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஏரிப்பாக்கம் தனியார் தொழிற்சாலை ஊழியர்கள் நுழைவாயில் பகுதியில் அமர்ந்து வங்கிக்கு எதிராக தர்ணாவில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் அருகே உள்ள ஏரிப்பாக்கம் தனியார் இரும்பு தயாரிக்கும் தொழிற்சாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட உள்ளூர் மற்றும் வடமாநில தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். தொழிற்சாலை நிர்வாகம் தனியார் வங்கியில் கடன் பெற்றிருந்த நிலையில் கடனை செலுத்த காலதாமதமான காரணத்தினால் வங்கியானது ஜப்தி நடவடிக்கையில் ஈடுபட்டது. இந்நிலையில் தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று கருதி இன்று காலை ஒன்பது மணி அளவில் வாசலின் நுழைவுவாயில் பகுதியில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கொண்டு தொழிற்சாலைக்குள் யாரும் செல்லாத வகையில் பூட்டு போட்டுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த நெட்டப்பாக்கம் சப் இன்ஸ்பெக்டர் வீரபத்திரன் மற்றும் போலீசார் ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தனியார் வங்கியானது தொழிற்சாலை நிர்வாகத்திடம் சமரசம் பேசிய தீர்வு காண முயற்சிக்க வேண்டும் என்றும் ஜப்தி நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என்றும் தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கொண்டு ஆறு மாதம் ஊதியமானது ஊழியர்களுக்கு நிலுவையில் இருக்கின்றது. தொழிலாளர்கள் தொடர்ந்து தொழிற்சாலை நிர்வாகத்திடம் கேட்டு ஊதியத்தை கேட்டு வருகின்றனர். திடீரென்று வங்கியானது ஜப்தி நடவடிக்கையில் ஈடுபட்டால் தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்களின் குடும்பம் பாதிக்கப்படுவதோடு ஆறு மாத ஊதியம் யாரும் வழங்குவது என்று குழப்பத்தோடு தொழிலாளர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சூரமங்கலம் பகுதியில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார்.
மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக சேவை அமைப்பின் சார்பில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் சூரமங்கலம் பகுதியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. அமைப்பின் தலைவர் மகேந்திர வேலன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி நிறுவனர் மோகன் மற்றும் சமூக நல்லிணக்க ஒருங்கிணைப்பாளர் பரிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அமைப்பின் செயலாளர் வினோத்குமார் நோக்க உரையாற்றினார். இணைந்த கரங்கள் சமூக சேவை அமைப்பின் தலைவர் கோபாலகிருஷ்ணன் வாழ்த்துரை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பெண்களின் பாரம்பரிய கலையை ஊக்குவிக்கும் வகையில் சம்பந்தப்பட்ட கோல போட்டியில் அவரவர் இல்லத்தின் வாசலில் பலவிதமான வண்ண கோலங்களை வரைந்து இருந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு கோலங்களை பார்வையிட்டு முதல் ஐந்து கோலங்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பரிசுகளையும் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகளையும் வழங்கினார். தொடர்ந்து சமூக சேவைக்கு அங்கீகாரம் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பணி ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் ஐயனார் அவர்களின் சமூக பணி குறித்து பாராட்டி வாழ்த்தி அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. தொடர்ந்து கிராம மக்கள் அனைவரும் வட்டாட்சியர் ஐயனாரை பாராட்டி சால்வை அணிவித்து கௌரவித்தனர். மேலும் சமூக மேம்பாட்டிற்காக பல ஆண்டுகளாக அவர் செய்து வந்த சேவையை நினைவுபடுத்தி அவரது பணி தொடர வேண்டும் என அனைவரும் வாழ்த்தினர். இந்நிகழ்ச்சியை சமூக சேவையை ஜான்சிராணி ஒருங்கிணைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக சேவை அமைப்பின் உறுப்பினர்கள் ஞான சௌந்தரி, ஹரிஹரன், ஹரிஷ், கோகுல் ஆகியோர் செய்திருந்தனர். வழக்கறிஞர் திருமுருகன், புகழ் ஸ்டாலின், பிரதாப் ஆகியோர் விழா இனிதே நடைபெற ஆதரவு வழங்கினர். நிகழ்ச்சியின் நிறைவில் அனைவரும் சமூக நல்லிணக்கத்திற்காக இணைந்து செயல்பட வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்து விழாவை நிறைவு செய்தனர். வட்டார வளர்ச்சித்துறையின் கிராம நல ஊழியர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள இருபத்தி ஏழு கிராம பஞ்சாயத்துகளுக்கு நூறு நாள் வேலை திட்டத்திற்காக திட்ட பணியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள், கணினி பொறியாளர்கள் உள்ளிட்ட நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நிலுவையில் உள்ள நான்கு மாத சம்பளத்தை வழங்க வேண்டும், இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருக்கும் மூன்று அரியர் தொகையை வழங்க வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தீபாவளி போனஸ் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஊழியர்களுக்கான இபிஎஃப் தொகையை பிடித்தம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் முன்பு அமர்ந்து நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் இன்று முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பழனிவேல் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் வயல்களை நாசம் செய்த பன்றிகள். பன்றிகளிடமிருந்து நெல் வயல்களை காப்பாற்ற விவசாயிகள் கோரிக்கை.
காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு தொகுதிக்கு உட்பட்ட காஞ்சிபுரம் கோவில்பத்து பகுதியில் பிள்ளை தெருவாசல் பகுதியைச் சேர்ந்த வரதராஜன் என்பவர் பத்து ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். விவசாய நிலங்களில் பன்றிகள் புகுந்து நெற்பயிரை சேதம் செய்து விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தி வருவதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்ததை தொடர்ந்து கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பன்றிகளை பிடிக்க நடவடிக்கை எடுத்ததாகவும், தற்போது காஞ்சிபுரம் கோவில்பத்து மேலகா சாக்குடி பிள்ளை திருவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் பன்றிகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாகவும், இந்த பன்றிகள் விளை நிலங்களில் புகுந்து அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் நான்கு ஏக்கர் நெற்பயிர்களை சேதம் செய்து விட்டதாகவும், இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். தாங்கள் கடனை வாங்கி விவசாயம் செய்திருப்பதாகவும், இதுபோல பன்றிகள் தொடர்ந்து வயல்களை சேதம் செய்வதால் பெரும் நஷ்டம் ஏற்படும் என தெரிவித்த விவசாயிகள் பன்றிகளிடமிருந்து விளை நிலங்களையும் விவசாயிகளையும் காப்பாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை சங்கீதா நாட்டியாலயாவின் இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவை ஒட்டி வெள்ளி விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை சங்கீதா நாட்டியாலயாவின் இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவை ஒட்டி வெள்ளி விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. வெள்ளி விழாவை முன்னிட்டு பரதநாட்டியம் பயின்ற மாணவிகளுக்கு சலங்கை பூஜை மற்றும் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. சங்கீதா நாட்டியாலயா நிறுவனர் தமிழ்மணி முன்னிலை வகித்தார். உலக நாட்டியா லிம்கா சாதனையாளர் கலைமாமணி திருமதி சங்கீதா மகேஷ்குமார் அனைவரையும் வரவேற்றார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சமூக சேவகரும் பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் வெற்றி மக்கள் இயக்க நிறுவனர் டாக்டர் வெற்றி செல்வம் கொரோனா காலகட்டங்களில் ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு நேரடியாக சென்று ஹோமியோபதி மருந்தும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு அத்தியாவசிய தேவையான பொருட்கள் உள்ளிட்ட வழங்கிய சேவைகளுக்காகவும் பொது வாழ்க்கையில் தொடர்ந்து பல்வேறு சேவைகளை செய்து வருகின்ற, குறிப்பாக அதிக முறை இரத்த தானம் வழங்கி உலக சாதனை விருது பெற்றதற்காகவும் சேவை சுடர் என்னும் விருதை வழங்கி பொன்னாடை போர்த்தி கேடயம் வழங்கி பாராட்டினார். மேலும் விருது பெற்ற வெற்றி செல்வம் மற்றும் சேவை மற்றும் கலைத்துறையில் விருது பெற்ற டாக்டர் பிரமீளா தமிழ்வாணன், கோவிந்தன், முருகன், கோவிந்தசாமி, செல்வமணி, பன்னீர்செல்வம், சீனிவாசன், ஆடிட்டர் ரவிக்குமார், சேகர், பூபதி முத்து, ராஜா ஆர்ட்ஸ் முருகன் ஆகியோரையும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பாரதியார் பல்கலைக்கூட நடனத்துறை தலைவிகள் கலைமாமணி டாக்டர் லூர்து சாந்தி, கலைமாமணி கலாமண்டலம் முனைவர் திருமதி விசித்ரா பாலிகண்டி, சங்கமம் குளோபல் அகாடமி நிறுவனர் தினேஷ்குமார் ஆகியோர் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் பாராட்டி வாழ்த்தினர். சங்கீதா நாட்டியாலயர் நிர்வாகி பாபு நன்றி கூறினார். சிட்டோ ஸ்கூல் ஆஃப் கராத்தே பயிற்சி பள்ளியில் இருந்து மாநில அளவிலான கராத்தே போட்டியில் வெற்றி பெற்றவர்களை முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்.
புதுச்சேரியில் இயங்கி வரும் ஷிட்டோ ஸ்கூல் ஆஃப் கராத்தே பயிற்சி பள்ளியில் பிளாக் பெல்ட் மற்றும் கலர் பெல்ட் அவார்டு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவினை கிங் மேக்கர் லட்சுமணன் அகாடமியின் தலைவர் ராஜேஷ் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் துணை சபாநாயகர் எம் என் ஆர் பாலன் அவர்கள் கலந்து கொண்டு கராத்தே பயிற்சி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். மேலும் கடந்த வாரம் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் செயலாளர் மோகன் மற்றும் மாஸ்டர்கள் நாகராஜ், ஜானகிராமன், சரவணன், மணிகண்டன், கராத்தே பள்ளி மாணவ மாணவிகள் இருந்தனர். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்து அருளியுள்ள குகானந்த சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வாராகி ராகுகால பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்த சித்தர் பீடத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்யா ராஜ மாதாங்கி கால பைரவர் பத்ரகாளி மகா வராகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை, அபிஷேகம், வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, நாற்றங்க பைத்திய மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, சந்தனம், கலச மகா அபிஷேகம், சோட சுப்பிரசாரம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகா ஆர்த்தி, பிரசாதம் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் அன்னை வாராகி வழிபட்டால் தீராத கடன், கல்யாணம், புத்திர பாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் விலை என்றாலும் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் நாக தோஷங்களும் பரிகாரங்கள் செய்யப்படும் அனைத்து நிவர்த்தியாகும். தேங்காய் தீபம் ஏற்றி விராலி மாலை சாத்தி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வாராகி விழாவை ஏற்பாடு செய்த டிரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வாராகி உபாசாரர் ஸ்ரீ ஸ்ரீ சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. கோத்ரேஜ் நிறுவனத்தில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. Bahour commune Kattukuppam Godrej consumer products நிறுவனத்தில் மகளிர் தின விழா நடைபெற்றது. பொது மேலாளர் சுகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தர கட்டுப்பாட்டு தலைவர் குமரகுரு, மனிதவள மேலாளர் முக்தா நிபக்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக ரீ சிட்டியின் ஆலோசகர் காயத்ரி கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனையடுத்து மகளிர் தினத்தை முன்னிட்டு நிறுவனத்தில் ஊழியர்களுக்கு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நிறுவன அலுவலக ஊழியர்கள், தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி மக்களுக்கு நிரந்தர ஜாதி சான்றிதழ் மாணவர்களுக்கு அவரவர் படிக்கும் பள்ளியில் வழங்க நடவடிக்கை. சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதிய கல்விக் கொள்கை சட்டப்பேரவையில் உறுப்பினர்கள் கடும் வாக்குவாதம், எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு.
பட்டப்பகலில் ஆசிரியரிடம் செயின் பறிக்க முயற்சி. சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.